ஜெர்மனியில் 2026ஆம் ஆண்டின் நடுப்பகுதியிலிருந்து குழந்தை நலத்திட்ட விண்ணப்பங்களை மேற்கொள்வது இலகுவானதாக மாறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு புதிய அமைப்பு சில விண்ணப்பங்களை தானாகவே கையாள ஆரம்பிக்கும். இந்த மாற்றம் பல பொறுப்புகளை கொண்ட புதிய பெற்றோருக்கு மன அழுத்தத்தை குறைக்கும். இந்த அமைப்பின்படி குழந்தை நலத்திட்டத்தை பெற பெற்றோர்கள் தங்களது வங்கிக் கணக்கு எண்ணை மட்டுமே கொடுக்க வேண்டியிருக்கும். அதே நேரத்தில் பிறப்பு பதிவு போன்ற விவரங்கள் அதிகாரிகளால் தானாகவே சரிபார்க்கப்படும். இப்போது நடைமுறையில் உள்ள அமைப்பின்படி குடும்பங்கள் படிவங்களை நிரப்புவதோடு வரி அடையாள எண்கள் மற்றும் சான்றிதழ்கள் போன்ற ஆவணங்களையும் சமர்ப்பிக்க வேண்டும். இந்த செயல்முறைக்கு அதிக கால விரயம் ஏற்படுகின்றது. இவ்வாறு இருக்க ஒவ்வொரு ஆண்டும் மில்லியன் கணக்கான குழந்தைகள் குழந்தை நலத்திட்டங்களை பெறுவதால் இந்த அமைப்பை எளிதாக்குவது பலருக்கும் உதவும். அத்துடன் எளிதான அமைப்பின் மூலம் 259 யூரோ குழந்தை நலத்திட்டம் பலரையும் சென்றடையும். மேலும் காலப்போக்கில் குழந்தை நலத்திட்டங்களுக்கு விண்ணப்பிப்பது முற்றிலும் சுயமாக நடக்கக்கூடிய செயல்முறையாக மாறக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.